ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த உங்களுக்கு ஷீரடியிலிருந்து வந்திருக்கிற ஒரு முக்கிய செய்தியாக இந்த பதிவை எடுத்துக்கிட்டு நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாகவும் முழுவதுமாக வந்து கேளுங்க. அப்புறம் இந்த வீடியோவில் ஆரத்தியும் வந்து பார்க்க போகிறீங்க. அதனால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் ஆரத்தி வரைக்கும் முழுவதுமாக வந்து பாருங்கள். ஒரு கண்கொள்ளா ஒரு காட்சினே சொல்லலாம். அவ்வளோ அழகான மாலை பொழுதில் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் நேரம் ஆரத்தியை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. தரிசனம் உங்களுக்காக இருக்குது இந்த பதிவில். அடுத்த மூணு நாளும் வந்து ஆரத்தி பார்ப்பீங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு ஷீரடியிலேருந்து இந்த செய்தி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உணர்ந்து இதை வந்து ஏற்றுக்கோங்க, மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு பிரார்த்தனையோடு வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்களும் வந்து விதிவிலக்கு கிடையாது. ஏதோ ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டத்தை மனதில் சுமந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கீங்க. எவ்வளோ தான் நம்ம சாமி கும்பிட்டாலும் என்ன தான் நம்பிக்கையோடு இருந்தாலும், ஆனால் என்னையும் அறியாமல் நெகட்டிவாக நான் சிந்திக்கிறேன், எதிர்மறை சிந்தனைகள் வருது, என்னோடய பிரார்த்தனைகள் தள்ளி போய்கிட்டு இருக்கு, ஏற்கனவே நான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன், அது இல்லாமல் புதிதாகவும் எனக்கு வந்து மன கஷ்டங்கள் வருது, அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கிறவங்க கூட என்ன சரியாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லைனா உடல் ரீதியாக தீராத நோயினாலும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம். இல்லை நீங்களோ இல்லை உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களோ வந்து உடல் ரீதியாக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். உங்களுக்காகவோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்காகவோ உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்காகவோ உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்காக இல்லை நீங்கள் எந்த ஒரு பிரார்த்தனை வைத்தாலும் சரி, வீடு கட்டணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லை திருமணத்திற்காக, குழந்தை வரத்திற்காக, கடன் பிரச்சனை, குழந்தைகளோட படிப்பு, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, ப்ரொமோஷன், ட்ரான்ஸ்ஃபர், விசா ப்ராப்ளம், இது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நோய்வாயினால் பாதிக்கப்பட்டவங்க, இது என்ன வேணால் இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு செய்தியை உங்களுக்கான ஒரு செய்தியாக எடுத்துக்கோங்க. பாபா சொல்கிற ஒரு விஷயமா மனதில் நினச்சிக்கிட்டு, நான் எப்போதும் இந்த மாதிரி சொல்ல மாட்டேன், ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன், தயவு செய்து நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா முன்னெல்லாம் சொல்லுவேன், முடிஞ்சால் கலந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுருவேன். ஆனால் இந்த முறை கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அதுக்கான காரணம் இருக்குது. ஏன்னா இது வந்து பாபா வந்து குறித்து கொடுத்த ஒரு தேதி இது. நம்ம யாரும் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்ல முடியலை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம் நம்ம வந்து தொடங்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மீண்டும் வந்து ஆரம்பிக்க போகிறோம். பதிமூன்றாம் தேதி கிரிவலம் வந்து வரோம், சீரடி வந்து சுற்றி வரோம். அது மட்டும் சிறப்பு கிடையாது. அந்த பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து மாசி மாதம் மாதப்பிறப்பு ஒன்றாம் தேதி.
அந்த மாத பிறப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மாசி மாதம்னாலே சிவராத்திரி, மகா சிவராத்திரி வருகிற ஒரு மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாத பிறப்பு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, ஒன்று வந்து கிரிவலம் வரோம், சீரடியை சுற்றி வரோம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு நிகழ்வையும் நம்ம வந்து பங்கு கொள்ள போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதம் பிறக்கிறது சதுர்த்தியில் தான் பிறக்குது. அதுவும் வளர்பிறை சதுர்த்தி. சதுர்த்தி விநாயக பெருமானை வணங்கிட்டு நம்ம எந்த விஷயத்தை ஆரம்பித்தா நல்லபடியாக நடக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆத்மலிங்கத்தை கூட ராவணனால் கொண்டுட்டு போக முடியல. சிவனே வரம் கொடுத்த ஆத்மலிங்கம் சிவன் வந்து கொடுத்தாரு ராவணனுக்கு. உன்னோட பக்தியை வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அடைந்துன்னு அவனை வந்து பாராட்டி அவனோட தாயோட ஆசையை நிறைவேற்றுவதற்காக சிவன் கையிலிருந்து அந்த லிங்கத்தை வாங்கிட்டு போனவர் விநாயகரை வழிபடாததுனால ஒரு சில இடர்பாடுகளை சந்தித்து ஆத்மலிங்கத்தை இலங்கைக்கு கொண்டுட்டு போக முடியாமல் போனது. அதையும் நம்ம வந்து குருசரித்திர கதைகள் வந்து படிச்சிருக்கோம். இதன் மூலமாக விநாயகரை வழிபடுறது எவ்வளோ முக்கியங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ விநாயகருக்கு உகந்த நாளான, அதுவும் மாசி மாதம், சிவனோட சிவராத்திரி, மகா சிவராத்திரி வருகிற அந்த மாசி மாத பிறப்பு நம்ம ஷீரடியை வந்து முழுவதுமாக சுற்றி வர போகிறோம். அன்னைக்கு அன்னைக்கு சதுர்த்தி, வளர்ப்பிறை சதுர்த்தி. அந்த நாளில் அந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு பாபா வந்து குறித்து கொடுத்துருக்காரு அப்படின்னா எவ்வளோ முக்கியமான ஒரு பாராயணமாக இது வந்து இருக்க போகுதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயமாக இது மிகப்பெரிய விளைவுகளை, நல்ல விளைவுகளை எதிர்பார்க்காத ராஜ யோகத்தை அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி நீங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. சாய் நிச்சயமாக அமைத்து கொடுப்பாரு. உங்களோட கர்ம வினை முற்றிலுமாக நீங்குங்கிற நம்பிக்கையோட ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தை முழுவதுமாக கேளுங்க. நூற்றி எட்டு நாளும் கேளுங்க. முடிஞ்சால் நீங்களும் வந்து என் கூட சேர்ந்து படிங்க. அப்படி படிக்க முடியலன்னா கூட முழுவதுமாக கேளுங்க. போன முறை இல்லை நான் வந்து நம்ம பதிவெல்லாம் வீடியோலாம் பார்க்கல, நான் தனியாக தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட சாய் குடும்பத்தோடு சேர்ந்து இந்த வீடியோ வந்து கேளுங்க. தினமும் காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்துடும். நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், முதல் நாள் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வரும் வீடியோ, ஆனால் ஊரை சுற்றிட்டு வந்ததுக்கப்புறமா நான் படிக்கலான் இருக்கேன்னு. ஆனால் ஊரை சுற்றுறதுக்கு முன்னாடி, அதாவது கிரிவலம் போகிறதுக்கு முன்னாடியே படிக்க போகிறேன். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே படிச்சிடலாம். அஞ்சரை மணிக்கு வந்து அந்த நடக்குது கிரிவலம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டோபா கோவிலேருந்து அந்த பரிகர்மாங்கிற அந்த நிகழ்வு சீரடி கிராமத்தை ஊரை சுற்றி வர நிகழ்வு பதினைந்து பதினாறு கிலோமீட்டர் வந்து சுற்றி வரணும். ஒரு நாலு மணி நேரம் ஆயிரும்.
அஞ்சரை மணிக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால் எப்படி இருந்தாலும் முடியறதுக்கு வந்து ஒரு பத்து பதினொன்றாயிரம். அதுக்கப்புறம் படிச்சுட்டு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணோம்னா ரெண்டு மணி ஆயிரும். அதனால் ஐந்து மணிக்கெலாம் நான் படிச்சுட்டு உங்களுக்கு ஆறு மணிக்கெலாம் பதிவு நம்மளோட சேனலில் வந்துடும். ஆறு மணிக்கெலாம் நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிடலாம். முதல் நாள் நூற்றி எட்டாவது நாளோட முதல் நாள் மாசி மாதம் முதல் நாள் மாத பிறப்பு சதுர்த்தி மாசி ஒன்றாம் தேதி ஷீரடியிலேருந்து ஆரம்பிக்கிற இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் நிச்சயமாக நீங்கள் முழுவதுமாக கலந்துருக்கணும். இல்லை நான் ஏற்கனவே வந்து முதல் நூற்றி எட்டு நாள் நான் வந்து பார்த்தேன், படித்தேன், ஆனால் வந்து என்னோடய பிரார்த்தனை வந்து நிறைவேறலை அப்படின்னு சிந்திக்காதீங்க. ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எதிர்மறையாக சிந்திச்சிங்கன்னா அது முற்றிலுமாக தவறு. குரு பக்தி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு குரு சரித்திரம். நம்ம வந்து படித்தவங்க கேட்டவங்க எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட சேனலில் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கோவில் பயணத்தினால நிப்பாட்டி வச்சுருக்கோம். குரு சேவையை எந்த ஒரு காரணத்திற்காகவும் நிப்பாட்டக்கூடாது. நான் கேட்டதை வந்து என்னோடய குரு வந்து கொடுக்கல அப்படின்னு பாதியிலேயே வந்து குருவை விட்டுட்டு போனோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தவறு. அதுக்கு வந்து விமோச்சனமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பா அது பெரும் பாவம். நான் கேட்டேன், அது வந்து என்னோடய குரு வந்து எனக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு கோபித்து கொண்டு போகிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அதனால் நீங்கள் வந்து பிரார்த்தனைங்கிறது வேறு, வேண்டுதலுங்கிறது வேறு, குரு பக்திங்கிறது வேறு. என்ன நடந்தாலும் நான் என்னோடய குரு பக்தியை விட்டு கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த சோதனையில் அந்த தேர்வில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் கலந்துக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை அடைவீங்க. குருவோட ஆசையால், இறைவனோட அனுகிரகத்தால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும், எல்லாமே மாறும். இறுதி முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் அமையுங்கிற நம்பிக்கையோட இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். ஏன்னா அற்புதமான ஒரு நாள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மாசி மாதம் ஒன்றாம் தேதி மகா சிவராத்திரி வருகிற ஒரு மாதம் சதுர்த்தியில் ஆரம்பிக்குது. ஷீரடியை முழுவதுமாக சுற்றி வர நிகழ்வில் ஆத்மார்த்தமாக நீங்கள் என் கூட கலந்துக்க போகிறீங்க. அந்த பதிவெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அந்த வீடியோ, அந்த முதல் நாள் பதிவு நீங்கள் கேட்குறது, நான் முதல் நாள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது அஞ்சரை மணிக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட நாலே முக்கால்லேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே நான் படித்து முடிச்சிடுவேன். படித்து முடிச்சுட்டு ஆறு மணிக்குள்ளே வீடியோ ரெடி செய்து தயார் செய்து உங்களுக்கு ஆறு மணிக்கு டான்னு முதல் நாள் பாராயணம் நீங்கள் கேட்பதற்கு ரெடியாக இருக்கும். நம்மளோட சேனலில் ஷிரடி வாசலில் உட்காந்து நான் படிப்பேன். அதை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நான் முன்கூட்டியே வந்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சு போட போகிறேன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. நீங்கள் அந்த பதிவு வந்து பார்ப்பீங்க, காலையில் நான் எத்தனை மணிக்கு அங்கே உட்காந்து படிக்கிறேன் அப்படின்னு.
நல்லா பனி பெஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சாய் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பார். அந்த நம்பிக்கையோட ஷீரடி வாசலில் வெளியே, அதாவது வெளியே வச்சு நான் படித்தேன்னா ரெக்கார்ட் பண்ண முடியாது, உள்ளுக்குள்ளே போய் பண்ணேன்னா ரெக்கார்ட் பண்ண முடியாது துவாரகாமாய்க்குள்ளே. அதனால் துவாரகாமாய்க்கு வெளியே பனி பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். பரவாயில்ல, எவ்வளோ குளிர் வந்தாலும் அந்த குளிரில் உட்காந்து தான் நான் வந்து படிக்க போகிறேன். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணுங்கிற பிரார்த்தனையோடு நான் அந்த பாராயணத்தை செய்ய போகிறேன். அதை நீங்கள் கேட்டே ஆகணும். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். சாய்க்கு கண்டிப்பாக நன்றி சொல்லுவீங்க. இது எல்லாமே நம்பிக்கையோடு நடக்குங்கிற நம்பிக்கையோடு தான் திரும்பவும் திரும்பவும் நான் அந்த நம்பிக்கையை சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் அதே நம்பிக்கையோடு அந்த பதிவை பாருங்கள். துவாரகா மாய்க்கு வெளியே உட்காந்து நான் படிக்கிறது என் கூட சேர்ந்து நீங்களும் படித்த அந்த ஒரு உணர்வோடு சேர்ந்து வந்து படிங்க, கேளுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லா நடக்கும். முதல் நாள் மட்டும் கிடையாது, நூற்றி எட்டு நாளும் வந்து கலந்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மறந்துடாதீங்க. திரும்ப ஒரு முறை சொல்லிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு, பதிமூன்றாம் தேதி ஆறு மணிக்கு, மாசி மாதம் ஒன்றாம் தேதி சதுர்த்தியில் தொடங்குகிற மாசி மாத பிறப்பில் ஆறு மணிக்கு, காலையில் ஆறு மணிக்கு நம்மளோட சேனலில் ஒன்றாவது நாள் நூற்றி எட்டு நாளில் முதல் நாள் பாராயணம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை கேட்க ஆரம்பிங்க. அடுத்த நூற்றி எட்டு நாள் நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ ஆரத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன். என்னென்னா, நேத்தி வந்து ஒரு சிலை வந்து காமிச்சிருப்பேன். அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா பித்தளை தொண்ணூறு சதவீதமும் அப்புறம் வந்து பத்து சதவீதம் வந்து மற்ற உலோகங்கள், அதாவது பஞ்சலோக சிலை. அஞ்சு லோகத்தில் பித்தளை வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ், மற்ற உலோகங்கள் மற்ற நான்கு உலோகங்கள் பத்து பர்சன்டேஜ் பஞ்சலோக சிலை. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சிலையாக இருந்தது. அதனால் விலையும் வந்து கொஞ்சம் அதிகம். நடுத்தர மக்களும் வந்து வாங்கணும். அதே நேரத்தில் பாபாவோட முகமும் வந்து ஓரளவுக்கு தெளிவாக வந்திருக்கணும். இப்போ இந்த மெட்டலில் செய்கிற பாபா சிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேலே நம்ம சின்னதாக வாங்கினோம் அப்படின்னா பாபாவோட முகம் வந்து தெளிவாக தெரியாது. ஏன்னா பாபாவுக்கு வந்து சொரூபமற்றவர் அப்படின்னாலும் அவரோட அந்த முகத்தை பார்த்தா தான் நமக்கு வந்து சொரூபமற்றவராக தான் இப்போ வந்து இருந்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து சொரூபம் உருவம் வந்து கிடையாது, ஆனால் உங்களால் அப்படி என்ன உருவம் இல்லாமல் பிரார்த்தனை செய்வது வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா இப்போ நான் எப்படி காட்சி கொடுக்குறேனோ அந்த உருவத்தை நீங்கள் வந்து மனதில் வந்து நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளாம் சாதாரணமான ஒரு மக்கள், அதனால் பாபாவோட உருவத்தை வைத்து தான் நம்ம வந்து வழிபட்டுருக்கோம். அதுக்கு தான் நம்ம மனது வந்து ஒரு மன நிறைவோடு வந்து இருக்குது. அப்போ நமக்கு வந்து பாபாவோட முகம் வந்து தெளிவாக இருந்தால் தான் அவரோட பேசுகிறதுக்கு, அவரை பார்க்கும்போது நம்ம மனது வந்து சாந்தமாக இருக்கிறதுக்கு, இதுக்காக நமக்கு வந்து உருவ வழிபாடு வந்து தேவைப்படுது. அதனால தான் நம்ம வந்து சொரூபமாக பாபா வைத்து வழிபட்டுட்ருக்கோம்.
இப்போ பாபாவோட அந்த மூர்த்தி அந்த சிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு மேலே சின்னது வாங்கினோன்னா முகம் வந்து தெளிவாக தெரியாது. அதனால் இப்போ நான் நேற்று காமிச்சது கொஞ்சம் பெருசு, விலை வந்து கொஞ்சம் அதிகமாக வரும், கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வந்துடும். அதனால் இன்றைக்கி ஒரு சிலை வந்து பார்த்துருக்கேன், பாபாவோட முகம் வந்து தெளிவாக இருக்குது. இதுக்கு மேலே சின்னது வாங்க முடியாது, வாங்கலாம், ஆனால் வந்து முகம் வந்து சரியாக தெரியாது. எனக்கும் உங்களுக்கு வாங்கி கொடுத்தேங்கிற ஒரு திருப்தியும் வந்து இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த சைஸ் சிலை தான் வந்து இப்போ வந்து கடைசியாக வந்து பார்த்துருக்கோம். பெருசும் இருக்குது, இந்த சின்னதும் வந்து இருக்குது. இந்த சிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு கிராம் வரும், அதாவது அரை கிலோ, அரை கிலோ சிலை இது. இது வேணும்னாலும் நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இந்த பெருசு சின்னது ரெண்டில் எது வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். உடனடியாக வந்து கிடைக்கிறது கஷ்டம். நம்ம இது வந்து ஆர்ட்ரு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. என்னென்னா முக்கியமாக தவணமஞ்சரி புக்கு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் அனுப்பி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி சிலைகளை வந்து கேட்டவங்க துவாரகாமாயி சிலையெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, அதெல்லாம் அனுப்பி வச்சுட்டு தான் இதை வந்து அனுப்பி வைக்க முடியும். வேணுங்கிறவங்க ஆனால் வந்து முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கணும், அப்போ தான் நம்ம வந்து ஆர்ட்ரு பண்ண முடியும். அதனால் வேணுங்கிறவங்க கேட்டு மெசேஜ் அனுப்புங்க. நேற்று கேட்டிருக்கீங்க, நான் இன்னும் ஃபோன் பண்ணாமல் இருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க, உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் மட்டும் அனுப்புங்க. நேற்றைய பதிவு பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட அட்ரஸ் மட்டும் அனுப்பி வைங்க. உங்கள்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். நீங்கள் எப்படி வந்து புக் பண்ணணும், எப்படி உங்களுக்கு டெலிவரி ஆகும், இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நம்பிக்கையோட ஆரத்தியை வந்து பாருங்கள். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் பாபா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் ஆரத்தி பார்த்து முடித்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆரத்தியை பார்த்து முடித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்காக மட்டும் இல்லை, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். நான் ஏற்கனவே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, கேன்சர்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி கேன்சர்னால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் நல்லா ஆகணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை சரியில்லாத குழந்தைகள், மம்தா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு குழந்தை இருபத்தி ரெண்டு வயதாகுது அந்த பெண்ணிற்கு, சகோதரிக்கு.
இருபத்தி ரெண்டு வயதானாலும் மூன்று வயதுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கணுமோ அந்த மெச்சூரிட்டி தான் இருக்குது. அவங்களோட தாய் தந்தையர் எவ்வளோ வேதனையை சுமந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். அவங்களோட அம்மா அப்பாவோட வேதனைகள் சரியாகணும். அதற்கு மம்தாவுக்கு நல்ல மன வளர்ச்சியை வந்து சாயை வந்து கொடுக்கணும். வயதிற்கு ஏற்ற அந்த மெச்சூரிட்டி வந்து இருக்கணும். மம்தா மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய குழந்தைகள் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி குழந்தைகளுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க பெற்றோர்களோட கூட்டு பிரார்த்தனைக்காக நம்ம எல்லாரும் இந்த உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளுக்காகவும் மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகளுக்காக நம்ம வந்து இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அவங்களோட எதிர்காலம் நல்லபடியாக அமையணும். நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், இந்த மாதிரி குறைபாடுகளோட பிறந்த குழந்தைகள் பெரிய ஆளாக வந்திருக்காங்க, சயின்டிஸ்டாகவும் இந்த மாதிரி நிறைய துறைகள் வந்து ஒவ்வொரு விதத்தில் வந்து அவங்களாம் சாதிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாத குழந்தைகள் பரிபூர்ணமாக பாபாவோட அருளால் பரிபூர்ணமாக குணமடைந்து அவங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மிகப்பெரிய சாதனையாளர்களாக வரணும். இப்போ அவங்க அம்மா அப்பாவோட வேண்டுதல்லாம் சாதனையாளர்களாக வரணுங்கிற அந்த ஒரு வேண்டுதல் கூட கிடையாது. அவங்க இந்த உலகத்தில் யாரோட உதவியும் இல்லாமல் அவங்க சொந்த காலில் நின்று வாழ்ந்தால் போதும், எங்கள் காலத்துக்கு அப்புறம் என்னோடய குழந்தையை யார் பார்த்துக்குவா, இந்த மாதிரியான சிந்தனைகள் தானே அவங்களுக்கும் ஓடிட்டுருக்கோம். கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். நல்ல குழந்தைகள் இருக்காங்க, அவங்களே வந்து நல்ல குழந்தைகளை வைத்திருக்க அம்மா அப்பாவே அவங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சி வந்து பயந்துகிட்டு இருக்காங்க. நானும் அப்படி தான். ஏன்னா நம்ம இல்லைன்னா நம்ம குழந்தைகள் இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக தான் நம்ம எல்லோரும் ஓடி ஓடி வேலை செஞ்சிட்ருக்கோம், பிரார்த்தனைகள்லாம் செஞ்சிட்ருக்கோம். நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். என்ன மாதிரி என் குழந்தையும் வாடகை வீட்டிலேயே வந்து இருந்துடக்கூடாது, அவனுக்கு ஏதாவது நான் சேர்த்து வச்சுட்டு போகணும், கடனை வந்து விட்டுறக்கூடாது, அவன் கடன்காரனாக இருக்கக்கூடாது, இந்த கடனெல்லாம் நல்லா அடைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் நம்ம எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான குழந்தைகளை வைத்து வாழ்ந்துட்டுருக்க பெற்றோர்களோட மனநிலை எப்படி கஷ்டப்பட்டுட்ருக்கோம் நினச்சி பாருங்கள். நல்ல குழந்தைகளை வைத்துட்ருக்க நம்ம நம்மளே வந்து நம்மளோட குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளை வைத்துட்டு அவங்க பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால் உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளுக்காக நம்ம எல்லோரும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கொஞ்சம் வயதானவங்க, பெரியவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தங்க ரெண்டு பேர்னா பேர் சொல்லிடலாம். நம்ம ஷீரடிக்கு வந்ததுனால நிறைய பேர் வந்து என்னோடய கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, என்னோடய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்கன்னு நிறைய பெரியவங்க தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாத அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஆரத்தி தரிசனம் முழுவதுமாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.